வீட்டு சாப்பாடு ரெசிபி சீரீஸில் இன்றைக்கி ஏழாம் நாள் ஒரு காயை வச்சு ரெண்டு ரெசிபி பார்க்க போகிறோம். இது இது ரொம்ப ஈஸி, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் அண்ட் ரொம்ப ஹெல்த்தியும் கூடங்க. என்ன ரெசிபின்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு சைட் டிஷ் ரெடி பண்ணிடலாம். இது செய்ய ஒரு குக்கரில் கால் கப்புக்கும் கொஞ்சம் குறைவாக பாசிப்பருப்பு எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக கடலைப்பருப்பு, இதை கழுவி முக்கால் கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. பத்து நிமிஷம் ஊறட்டும். நல்லா ஊறினதும் கொஞ்சமாக மஞ்சத்தூள், பெருங்காயம், அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், கால் ஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. அதோட சின்ன சைஸ் வெங்காயம், தக்காளி பொடியை நறுக்குனது, கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கால் கிலோ அவரைக்காய் பொடியை நறுக்குனது, இதெல்லாம் சேர்த்து தண்ணி அளவு பார்த்திங்கன்னா காய் முழுகிற அளவு இருந்தால் போதும். இதான் அளவு. குக்கரை மூடி மீடியம் ஃப்ளேமில் மூணு விசில் வச்சு திறந்தா நம்மளோட காய் அருமையாக ரெடி ஆயிருங்க. பருப்பு நல்லா வெந்திருக்கும். சூடாக இருக்கும் போதே ஒரு ஸ்பூன் புளி தண்ணி சேர்த்துக்கோங்க. தாளிப்புக்கு எண்ணெய், கடுகு, கொஞ்சமாக தாளிப்பு வடகம் போட்டு தாளிச்சா நம்ம காய் ரெடி ஆயிரும். அடுத்து ஒரே காயில் ரெண்டு ரெசிபி பார்க்கலாங்க. பீர்க்கங்காய் கால் கிலோ அளவு எடுத்திருக்கேன். ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறது எடுத்துக்கோங்க. இந்த தோலை நல்லா சீவி எடுத்துருங்க. இந்த இந்த காயை நல்லா கழுவிட்டு பொடியை நறுக்கி எடுத்துக்கோங்க. ஒரு கடாயில் மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், கொஞ்சமாக வெந்தயம், இது பொரிஞ்சதும் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் பொடியை நறுக்குனது, கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து நல்லா கண்ணாடி பதம் வரையும் வதக்கிக்கோங்க. ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி பொடியை நறுக்குனது சேர்த்து பச்சை வாசனை போகிற வரையும் வதக்கி விட்டுக்கோங்க. அதோட நம்ம கட் பண்ண பீர்க்கங்காய், அரை ஸ்பூன் உப்பு, ஒன்றரை ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. பீர்க்கங்காயிலேருந்து தண்ணி சுரந்துட்டே இருக்கும். ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்குனீங்கன்னா நல்லா தொக்கு மாதிரி வரும். அப்போ அப்போ ஒன்றரை கப் தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. ஒரு கொதி வந்ததும் தட்டு போட்டு மூடி ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. நல்லா கொதிச்சதும் திறந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் புளி தண்ணி சேர்த்துக்கோங்க. இது அப்படியே ரெண்டு நிமிஷம் கொதிக்கட்டும். தாளிப்புக்கு எண்ணெய், கடுகு போட்டு தாளித்து கொட்டிடுங்க. அவ்வளோதான், நம்ம குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. அடுத்து அந்த தோலை வச்சு ஒரு ரெசிபி. ஒரு க ஒரு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. லைட்டாக செவந்ததும் கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. பொரிஞ்சதும் மிக்சி ஜாருக்கு மாற்றிடுங்க. அதே கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், நம்ம சீவி வச்ச பீர்க்கங்காயோட தோல் சேர்த்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வதக்குங்க. லைட்டாக கலர் மாதிரி கொஞ்சம் கிறிஸ்பி ஆகும். அப்போ அதை மிக்சி ஜாருக்கு மாற்றிடுங்க. அதோட ரெண்டு காஞ்ச மிளகா, சின்ன சைஸ் புளி, கால் ஸ்பூன் உப்பு, மூணு பீஸ் தேங்காய், இதெல்லாம் சேர்த்து ஃபஸ்ட்டு கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த அளவுக்கு அரைச்சிக்கோங்க, போதும். நம்ம துவையலும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ சாப்பாடை டேஸ்ட் பண்ணிடலாமா? சுட சுட சாதம், அவரைக்காய் கூட்டு, பீர்க்கங்காய் தோலில் துவையல், பீர்க்கங்காய் குழம்பு. இந்த காம்பினேஷன் கண்டிப்பாக அருமையாக இருக்குங்க. நீங்களும் செஞ்சு பாருங்கள். வீட்டு சாப்பாடோட ஸ்பெஷலே உணவே மருந்துன்ற கான்செப்ட் தாங்க. கண்டிப்பாக இந்த இந்த ஏழு நாள் ரெசிபியும் அதே மாதிரி தான் செஞ்சுருக்கேன்னு நினைக்கிறேன். நீங்களும் இந்த ரெசிபி காம்பினேஷன் எல்லாம் செஞ்சு பாருங்கள். இதே மாதிரி இன்னும் நிறைய ரெசிபிக்கு நம்ம சேனல்லையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.